Poovali நேயர்களுக்கு வணக்கம். நான் பெருங்களத்தூர் பேரூராட்சியில் பணியாளர் வேலை செய்துருக்கிறேன். எங்கள் பேரூராட்சி அலுவலகத்தில் மாடியில் வந்து நாங்கள் சும்மா அருமையாக விசாலமாக மாடி தோட்டம் அமைச்சிருக்கிறோம். அந்த மாடி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், பூச்செடிகள், மூலிகை செடிகள், பலவிதமான மூலிகை மருத்துவ குணமுடைய மூலிகை செடிகளை எங்கள் மாடி தோட்டத்தில் நாங்கள் அழகாக வச்சு பராமரித்து நல்ல முறையில் பாதுகாத்து வச்சுக்கிறேன். இதை வந்து பார்க்குறீங்கனாக்கா இங்கே எங்கள் ஊரில் பெருங்களத்தூர் பொறுத்த வரைக்கும் மற்றபடி பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள், பக்கத்தில் இருக்கிற ஊர்கள் அனைவரும் வந்து எங்கள் மாடி தோட்டத்தை பார்த்துட்டு போகிறாங்க. பார்த்துட்டு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நாங்களும் அமைக்கிறோம் அது போலன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் அமைச்சிருக்கிறாங்க. அமைக்கிறதுக்கு உண்டான செடிகள், உரங்கள் வந்து எங்களை கேட்குறாங்க. நாங்கள் அது சம்மந்தமாக யார்கிட்ட சொல்லி வாங்கி கொடுக்கணுமோ அதையும் நாங்கள் செஞ்சுருக்கோம். இப்போ சிறப்பாக நடந்திருக்குது. ஏன் இதை சொல்கிறேன்னாக்கா, இது போல் கிராமங்கள்லேருந்து பல நோயற்ற இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வர சாப்பாட்டிலே நமக்கு பல விதமான நோய்கள் இருக்குது. அதனால் நம்ம மருத்துவமனையில் வந்து நம்ம மருத்துவ போய் நம்ம பயன்படுத்தணுமா, நம்ம வீட்டுங்களே மாடி தோட்டம் காலியாக இருக்கும்போது அதுக்கு ஒன்றும் பெரிய காசு செலவு ஒன்றும் இல்லை. சும்மா ஒரு டப்பா, பழைய டப்பா கூட மற்ற பொருள்கள்லாம் வச்சு நம்ம அதை வச்சு ஒரு செடி வளர்த்தோமா நம்ம சுவாச காற்றும் நல்லது, நமக்கு நல்ல உதவியாக இருக்கும், ஒரு மருத்துவ குணம் அமைஞ்ச ஒரு இதுவாக இருக்கும். சும்மா கொஞ்சம் இடம் இருந்தால் கூட போதும், பின்பக்கம் இடம் இருந்தால் கூட அதில் ஒரு செடி, ஒரு மூலிகை செடி, ஒரு இது கியாநெல்லி கீரை, ஒரு ம மருத்துவ இது, ஒரு மு முள்ளங்கி, ஒரு தக்காளி போல் பழ வகைகள், ம மருத்துவ செடிகள் ம அது போல் நம்ம வளர்த்தோமா நம்மளுடைய பிள்ளைகளுக்கு, நம்ம வருங்கால சந்ததிக்கு நோய் நொடியை வந்து நம்ம தடுத்து காப்பாற்றி அதுங்க நல்ல முறையாக வாழ வழிவகை நம்ம அமைத்து தரணும். அதுக்காக மாடி தோட்டம்லாம் கொஞ்சம் சிறப்பாக பார்க்குறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் மாடி தோட்டம் மிக அழகாக இருக்குது. எங்கள் இப்போ எங்கள் பேரூராட்சி அலுவலகத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய இது என்னன்றது உங்களுக்கு நல்லா புரியும். எல்லா விதமான மருத்துவ குணமுள்ள மூலிகை செடியும் எங்கள் இதில் வந்து அமைஞ்சிருக்கு, எங்கள் இதில் வந்து அமைஞ்சிருக்கிறோம். அதுக்கு உண்டான இது எல்லாரும் வந்து நல்லா பார்த்துட்டு மற்றபடி எங்கெங்கே என்ன இருக்குதுன்றது எங்களால் வந்து அணுகுறாங்க. நாங்களும் எங்களால் முடிஞ்ச இதை நாங்கள் செய்கிறோம். அதனால் நீங்களும் உங்களுடைய வீட்டில் மாடியில் வந்து இருந்தால் சும்மா சாதாரணமாகவே ஒரு டப்பா, ஒரு காலி கூடை, நம்ம நாங்கள் பாருங்கள் எங்கள் ஆஃபீஸில் கூடை மேலேயே அதுலேயே நாங்கள் எல்லா இதுவும் பயன்படுத்தியிருக்கிறோம். அது போல் பிஞ்சு போன கூடை, மற்றபடி ஒரு டயரு, ஒரு டப்பாங்க, பெயிண்ட்டு டப்பாங்க, பாட்டிலுங்க, இது போல் தேவையற்ற பொருள்களெல்லாம் வச்சு நீங்கள் ஒரு மருத்துவ குணம் இது பண்ணால் உங்கள் வாழ்க்கைக்கு சிறந்ததாக இருக்கும். வருங்கால சந்ததிங்க வந்து நோய் நொடி இல்லாமல் வாழும்.
நோய் நொடி இல்லாமல் இருப்பாங்க. மற்றபடி நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். செடி இருந்தால் தான் காற்று சுவாசம் வந்து நல்ல காற்றை நம்ம அனுபவிக்க முடியும். இது போல் நீங்கள் வந்து நீங்களும் உங்களுடைய இதுக்காக மாடித்தோட்டம் அமைக்கும் மாதிரி உங்களை நான் வந்து கேட்டிருக்கிறேன். இப்போ எங்கள் இதில் வந்து ஒரு உத்தாமணி செடின்னு ஒன்று இருக்குது. உத்தாமணி செடி வந்து சாதாரண கிராமப்புறங்களில் வரப்புகளில் மற்றபடி கழனிகளில் அங்கெல்லாம் இருக்கும். இப்போ கிராமங்கள்லாம் வந்து பிளாட்டு போட்டு எல்லாம் வீடுகள் அமைச்சிறதுனால இப்போ அந்த செடிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆகவே நம்ம வீட்டில் வந்து அந்த உத்தாமணி பாருங்கள், ஒரு சின்ன பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ண முடியலனா கூட அதை வந்து பாலில் கலந்து காய்ச்சி ஏழு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பிட்டு பதினாலு நாள் சாப்பிட்டோமா அதனுடைய இதை போக்கி நல்ல ஒரு திடகார்த்தமான உடலை அந்த மக்கள் அமையும். அதே போல் கர்ப்பப்பை, இடுப்பு வலி, மூட்டு வலி இது போன்ற ஒரு வலிகளுக்கெல்லாம் அந்த உத்தாமணி செடி ரொம்ப மிக முக்கியமானது. அதனுடைய மருத்துவம் சிறப்புற்றது. இப்போ நம்ம ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பேதிக்கு சாப்பிடுவோம். நம்ம வந்து உடம்புல வந்து இது பண்ணுறதுக்காக நம்ம சாப்பிடுவோம். அதுக்காக அதுக்குள்ள வந்து எண்ணெய் நம்ம சிறந்து சாப்பிட்டோமா நம்ம உடம்பு நல்லாயிருக்கும். மூச்சு திணறல், பல்வேறு நோய்களுக்கு இதை மருத்துவ மருத்துவம் வந்து நமக்கு சிறப்பாக இருக்குது. இது வந்து பொதுவாக யாருக்கும் இது தெரியறதில்லை. இது மருத்துவ குணம் தெரிய தெரியாததுனால சிலர் அதை பயன்படுத்தலை. ஆகவே நீங்கள் வந்து இது போல் மருத்துவ செடிகளை வந்து உத்தாமணி பால் வந்து ரொம்ப முக்கியமானது. அது வந்து மேலே படை புண் சிரங்கெல்லாம் வர மாதிரி இருந்தால் அதை நம்ம அரைச்சி பத்து மாதிரி போடலாம். பத்து மாதிரி போட்டோமா அதை வந்து ஒரு நாலு ஒரு அஞ்சு நாளைக்கு போட்டு இதாக இருக்கும். அது முதல் பத்து போட்ட பதினஞ்சு நிமிடம் பொறுத்து நீங்கள் குளித்து எண்ணெயை தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா ஒரு வாரம் அது மாதிரி செஞ்சிங்கன்னா அது அந்த இது அந்த நோயை அறவே தீர்ந்துடும். இது போல் பல மருத்துவங்களில் உள்ள செடியெல்லாம் இருக்குது. அது போல் எங்கள் எங்கள் பேரூராட்சி அலுவலகத்தின் மேலேயே எல்லா மருத்துவ குண செடியும் நாங்கள் வச்சுருக்கிறோம். நீங்களும் அது போல் பயன்படுத்தி நல்ல முறையில் வாழ, நீங்கள் சிறந்த முறையில் நல்ல நீடோடி வாழ வேணும்னு மருத்துவ குணத்தை அறிந்து அதுக்குண்டான கண்டிப்பாக மாடித்தோட்டம் வீட்டுங்களில் இருக்கிற த வேஸ்ட் பண்ணாமல் அதில் இருக்கிற செடி வைத்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப மருத்துவ குணத்தில் சிறந்தது உத்தாமணி செடி. அதை நம்ம வளர்க்குறதுக்கு வந்து அது வந்து பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை. அது வந்து எங்கே வேணால் கிடைக்கும். அது வந்து சாதாரணமாக நம்ம வீட்டுங்களில் மாடி தோட்டத்தில் ஒரு கூடையோ ஒரு எல்லாம் ஒரு பாத்திரத்தை ஒரு டப்பாவிலே வச்சு நம்ம வளர்க்கலாம். அந்த மருத்துவத்துக்கு எதுக்கு சொல்கிறேன்னா வருங்கால சந்ததிகளுக்கும் அதை காட்டணும், எல்லாருக்கும் அதை தெரியப்படுத்தணும். மரு உத்தாமணியில் வந்து இவ்வளோ சிறப்பு இருக்குது, இவ்வளோ அதில் மருத்துவ குணம் இருக்குது அப்படின்றத நீங்கள் காட்டி வர சந்ததிகளுக்கும் அதை பயன்படுத்தி எல்லா நகரப்புறங்களில் இல்லைன்னா கூட மாடி தோட்டங்களில் வீட்டுங்களில் சும்மா சாதாரணமாகவே வளர்க்கலாம். அதுக்கு உண்டான உரமும் எல்லாமே அது அதுக்கப்புறம் அவ்வளோ உரங்களும் கூட தேவைப்படாது. சும்மா சாதாரணமாக ஒரு இது டப்பில் வச்சு மண் வச்சு வச்சோமா சும்மா சிம்பிளாக வச்சோமா கூட அது வந்துடும். அது சிறப்பான மருந்து. அடுத்த இதில் வந்து உங்கள் நேயர்களுக்காக நன்றி சொல்லிவிட்டு அடுத்து இன்னொரு மூலிகை நான் வந்து சந்திக்கிறேன். வணக்கம்.
இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு. நன்றி, வணக்கம்.